திருப்புகலூர் திருத்தொண்டர்களோடு செம்மை முருகனார் எதிர்கொள்ள திருக்கோயிலை அடைந்து உள் புகுந்து தாழ்ந்து விழுந்து எழுந்து நெக்குருகும் சிந்தேல அன்பு பொங்க கண்களில் நீர் அருவி செய்ய சாத்தியது இந்த தமிழ் மாலை அப்படின்ட்டு அழகா தமிழ் தொடை மாலை என்று சொல்லியிருக்கிறார். முதல் பாடல். வெங்கள் விம்மு குழல் இழையர் ஆட வெறி விரவு நீர் பொங்கு செங்கண் கருங்கயல்கள் பாயும் புகலூர் தனுள் திங்கள் சூடி திரிபுரமோர் அம்பால் எரியூட்டிய எங்கள் பெம்மான் அடி பரவ நாளும் இடர்கடியுமே என்பது அருமையான பாடல். என்ன அழகான ஒரு கருத்தை நமக்கு அதுல அவர் சொல்றாரு அப்படிங்கிறத பார்த்தா நமக்கு அந்த வழிபாடை நாம் எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கு. சரி, அதாவது விரும்பத்தக்க அந்த தேன் விம்மக்கூடிய வெண்கள் அப்படிங்கிறது விரும்பத்தக்க அந்த தேன், அது விம்மக்கூடிய மலர்கள், அதை சூடிய கூந்தலை உடைய இளம் பெண்கள் இல்லையா, அவங்கெல்லாம் ஆட வெறிங்கிறது மனம்னு நமக்கு தெரியும். அந்த மனம் நிறைந்த நீர்நிலையில வாழக்கூடிய செம்மை மிக்க கண்களை உடைய கரிய கயல் மீன்கள், அது துள்ளி பாயக்கூடிய புகலூரில் விளங்கக்கூடிய அதாவது திங்களை சூடிய பெருமான் இல்லையா, திரிபுரங்களை எல்லாம் ஓரம்பால் எரியூட்டியவர் இல்லையா. அவருக்கு ஓரம்பும் மிகைதான், அவருக்கு தான் கடைசியில அம்பே எடுக்கலையே அவரு, அதையும் புரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட எங்கள் பெருமான் அடி பரவ அப்படின்னா என்னது? திருவடிகளை வணங்க. எப்ப வணங்கணும்? நாளும் வணங்கணும். நாளும் வணங்கினா நாளும் இடர்கடியும் என்பது சொல்லும். அப்படியே எந்த அளவுக்கு அவரை வழிபடுகின்றோமோ பாடி அந்த அளவுக்கு நமக்கு இடர்கெடும் அப்படிங்கிறது அழகா சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்ப நாளும் பரவ இடர்கடியும் அப்படிங்கிற ஒரு சொல்ல மனசுல வைத்துக் கொள்ளலாம் முதல் பாடலில் அவர் நமக்கு உணர்த்திய செய்தியாக. சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல இரண்டாவது பாடல். வாழ்ந்த நாளும் இனி வாழும் நாளும் இவை அறிகிறேன், வீழ்ந்த நாள் எம்பிரானை எம்பெருமானை ஏத்தா விதி இல்லிகாள், போழ்ந்த திங்கள் புரி சடையினான் தன் புகலூரையே சூழ்ந்த உள்ளம் உடையீர்கள் உங்கள் துயர் தீருமே என்று சொல்லியிருக்கிறார். வாழ்ந்த நாள், இதுவரை வாழ்ந்த நாள், அதாவது இறந்த காலம். இனி வாழும் நாள்ங்கிறது எதிர்காலம். அதையெல்லாம் அறிந்தீர்களானால் எம்பெருமானை ஏத்தாத நாட்கள், அவர் வழிபடாத நாட்கள்லாம் வீழ்ந்த நாட்கள் இல்லையா?
அதெல்லாம் நீங்க வாழ்ந்ததுக்கு சமம் கிடையாது. நீங்க வீணாக்குன நாள். ஏழை துளும்பனேன் எத்தனையோ காலம் எல்லாம் பாழுக்கிரைத்தேன் பரம்பரனை பணியாதுன்னு மணிவாசக பெருமான் சொல்வார். அதனால பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே அப்படின்னு சொல்லுவார்ல, அதையும் மனசுல நினைச்சுக்கிடலாம். பெருமானை ஏத்தாத நாள் வந்து வாழ்ந்த நாள் கிடையாது. நீ திருவருளை பேசி நல்லால் பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்று ஆறாம் திருமுறையில அப்பர் சுவாமி சொல்லி. அப்போ நீங்க உங்களால அறிய முடியுமா உங்களுடைய இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் அப்படின்னு கேட்கிறாரு. நம்முடைய ஞானசம்பந்த பெருமானே முதல் திருமுறையில ஆறறிவார் சாநாளும் வாழ்நாளும் கேட்போம். யாருக்கு தெரியும் நம்ம எவ்வளவு காலம் வாழ போறோம், எப்போ இந்த உடம்பை விட்டு பிரிய போறோம்னு யாருக்குமே தெரியாது. அது நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய். நன்னெஞ்சா இருந்தா சுவாமி என்ன, ஏன்னா எந்த நேரம் என்ன நடக்கும் தெரியாது. இப்ப ஒரு 3 வருடங்களுக்கு முன்பாக எல்லாம் பார்த்தா 3-4 வருடங்கள் இருக்கும். இந்த கொரோனாங்கிற ஒரு நோய் வந்து எத்தனை பேர் நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் இல்லாம போயிட்டாங்க. அதனால யாருக்குமே தெரியாது சானாலும் வாழ்நாளும் பத்தி. அதனால நானாலும் நவீன்றேத்த பெறலாமே நல்வினைன்னு அதை சொல்லிப்பார். பெருமானை ஏத்தி பாடிட்டே இருங்க, நல்வினை அது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால அவரை நினைக்கணும், அவரை வழிபடணும், அப்பதான் துயர் தீரும் என்று அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். அதை மறக்காம நினைக்கணும் அப்படிங்கிறார். சூழ்ந்த உள்ள உடையதுன்னா மறக்கவே கூடாது. அந்த பெருமானை தினையளவும் எள்ளளவும் மறக்க கூடாது. சரி, இனி மூன்றாம் பாடல். மடையில் நெய்தல் கருங்குவளை செய்ய மலர் தாமரை படைகொள் சென்னல் விழை கழனி மல்கும் புகலூர் தனுள் தொடைகொள் கொன்றை புனைந்தான் ஓர் பாகம் மதிசூடியை அடைய வல்லார் அமருலகம் ஆளப் பெறுவார்களே என்பது பாடல். என்ன சொல்லுது? மடைகள்ல நெய்தல், கருங்குவளை, சிவந்த தாமரை மலர்கள் இதெல்லாம் விளங்க அருகில வந்து சென்னல் விளையக்கூடிய கழனினா வயல்னு பார்த்தோம் இல்லையா, அந்த வயல்களை உடைய புகலூர்ல அந்த கொன்றை மாலை சூடி மதி புனைந்து, அதாவது அந்த சந்திரனையும் அணிந்து, கொன்றை வேந்தன் இல்லையா, அவர் வந்து அம்பாள தன்னோட ஒரு பாகத்தில் கொண்டு விளங்கக்கூடிய பெருமான். அவரை அடைய வல்லவர்கள் யாரோ அவர்கள் அமருலகு ஆழ்வர் என்று சொல்லிடுச்சு. அமர் உலகம்ங்கிறது அமரர் உலகம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட வேண்டியது. சரி, தொடைகொள் கொன்றை புனைந்தார் இல்லையா, தொடைனா மாலைன்னு நமக்கு தெரியும், கொன்றை மாலையை அணிந்தவர். சரி, அது அவருக்கு இந்த கொன்றைக்கு அவர் தான் அதிதெய்வம். அடுத்தாற் போல நான்காம் பாடல். பூவும் நீரும் பலியும் சுமந்து புகலூரையே நாவினால் நவீன்றேத்தல் ஓவார் செவித்துளைகளால் யாவும் கேளோர் கேளார் அவன் பெருமை அல்லால் அடியார்கள் தாம் ஓவும் நாளும் உணர்வு ஒளிந்த நாள் என்று உளம் கொள்ளவே என்று சொல்லுகிறார். சரி, அப்போ என்ன இந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, பூவு நீரு பலி அப்படிங்கிறது நெய்வேத்திய பொருள். இதெல்லாம் எடுத்து வந்து இந்த புகலூரை அடைந்து அங்க இருக்க பெருமானை நாவினால் நவின்று ஏத்த, இல்லையா, பெருமானோட புகழ பாடணும். அப்படி ஏத்த வல்லவர்களால செவிகளால் அவரோட பெருமையை தவிர வேற எதையும் கேட்காதவங்களா இருக்கணும். செவி துளைகள்ங்கிறது செவிகள் தான். அந்த ரெண்டு துளைகளும் பெருமானுடைய பொருள் சேர் புகழை தவிர வேற எதையும் கேட்கக்கூடாது. அங்கமாலையில இதைத்தான் நமக்கு அப்பர் சுவாமிகள் அழகா சொல்லியிருப்பாரு. வாயே வாழ்த்து கண்டாயின்னு பாடியிருப்பாரு. அதற்கு அடுத்தாற் போல செவிகால் கேள்மீன்களோ சிவன் எம்மிரை செம்பவள எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகால் கேள்மீன்களோ அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை நம்ம நினைந்து கொள்ளலாம். சரி, அதற்கு அடுத்தாற் போல அந்த மாதிரி அதை கேட்கணும் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லிட்டு, அப்ப இதை தவிர வேற எதையும் கேட்காமல் தொண்டு பூண்ட அடியவர்கள் இல்லையா, அவங்க அதாவது ஓவும் நாள் உணர்வொழிந்த நாள் என்று கொள்ளவே அப்படின்னு சொல்லியாச்சு. இதையெல்லாம் கேட்காதவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது பயனின்ற கழிந்த நாட்கள் அப்படின்னு அவங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். ஓவார் இல்லையா அப்படிங்கிறது நீங்கார்னு அர்த்தம். அடியார்கள் வந்து அவரோட பெருமையை தவிர காதால வேற எதையும் கேட்க மாட்டாங்க. ஏழாம் திருமுறையில சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஓவும் நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல் இதே சொற்றொடர்ல கையாண்டிருப்பது பார்ப்போம். சரி, இனி ஐந்தாம் பாடல். அன்னங்கன்னி பெடை புல்கி உருகி அணி நடையவாய் பொன்னங்காஞ்சி மலர் சின்னமாலும் புகலூர் தன்னுள் முன்னம் மூன்று மதில் எரித்த மூர்த்தி திறம் கருதுங்கால் இன்னர் என்ன பெரிதறிய ஏத்தச் சிறிது எளியரே என்பது பாடல். அன்னங்கள்லாம் கன்னி பெடைகளை தழுவி அப்படியே ஒதுங்கி அழகான நடையுடையனவாக அந்த காஞ்சி மரம் அதுல உள்ள பூக்கள்லாம் பொன் மாதிரி மலருது. அந்த மர நிழலில் ஆரவாரிக்கக்கூடிய புகலூர்ல முன்னாட்கள்ல முப்புறங்களை எரித்த மூர்த்தியோட இயல்புகளை கருதும் இடத்துல இத்தகையவர் அப்படின்னு பெரிதும் அரியவராக இருக்கக்கூடியவர் அடியார்கள் ஏத்த எளியவராக அடியார்களுக்கு இருக்கிறார். மற்றவங்களுக்கெல்லாம் அரியவர், அடியார்களுக்கு என்றும் எளியவர் என்பது சொல்லப்பட்டது. புல்கி அப்படிங்கிற சொல்லுக்கு தழுவின்னு அர்த்தம், ஒல்கினா ஒதுங்கின்னு அர்த்தம். இன்னர் என்ன பெரிது அரியர் அப்படின்னு வருது இல்லையா? ஆறாம் திருமுறையில அப்பர் சுவாமிகளும் அவன் இவன் என்று யாவர்க்கும் அறிய ஒண்ணார் என்று சொல்லியிருப்பாரு. இன்னொரு ஆறாம் திருமுறை 97வது பதிகத்துல 10வது பாடல்ல இவன் இறைவன் என்று எழுதி காட்டொணாதே அப்படின்னு சொல்லியிருப்பார். அதெல்லாம் உணரத்தான் முடியுமே தவிர யாருக்கும் அப்படிலாம் காட்ட முடியாது. சரி, இனி ஆறாவது பாடல். குலவராக குலமிலருமாக குணம் புகழும் கால் உலகில் நல்ல கதி பெறுவரேனும் மலரூறு தேன் புலவம் எல்லாம் வெறிகமழும் அந்தன் புகலூர்தனுள் நிலவம் மல்கு சடையடிகள் பாதம் நினைவார்களே என்பது பாடல். புலவர்னா உயர்ந்த குலத்தில் பிறந்தவர்கள். அப்புறம் குலமிலர்னா அப்படி அல்லாதவர்கள், உயர்ந்த குலத்துல பிறக்காதவங்க. அவங்களோட இறைவனுடைய குணங்களை புகழும் போது அவங்க எல்லாம் நற்கதியை அடைவாங்க. அதாவது எந்த குலத்துல பிறந்தாலும் அதெல்லாம் ஒரு பொருட்டு இல்லை. அதாவது தம்மானே அறியாத ஜாதி அறியும் ஜாதின்னு தான் ரெண்டு இருக்கு அப்படின்ட்டு நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அழகா நமக்கு சொல்லியிருப்பார். சரியாக அதை சொல்லி அதற்கு அடுத்தால அடியவர்கள் வந்து மலர்கள்ல விளைந்த தேனால் புலால் நாறும் இடங்கள்ல எல்லாம் மனம் வீசக்கூடிய அழகான இந்த புகலூரில் இருக்கக்கூடிய பிறையை அணிந்தவர் யாரு? நிலவ மல்குன்னா சந்திரனை அணிந்த சந்திரசேகரமூர்த்தி. அந்த அந்த ஜடையை உடைய பெருமானது திருவடிகளையே நினைவார்கள். நிலவு மல்கு சடையடிகள் பாதம் நினைவார்கள். அவரோட திருவடியை தான் நம்ம நினைக்கணும். அதை தவிர நமக்கு வேற எந்த சிந்தனையும் வேண்டாம். சரி, அப்ப நமக்கு ஒரு நல்ல கதி கிடைக்கணும்னா இல்லையா, ரெண்டாவது வரியில வருதுல்ல, உலகில் நல்ல கதி பெறுவரேன் அப்படின்னு வருது இல்லையா? நல்ல கதிக்கு நம்ம என்ன செய்யணும்? இவரும் மூணாவது திருமுறையில பாடியிருப்பார், மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்ங்கிற பாடல்ல எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லைன்னு பாடியிருப்பார். அதை இங்கு ஒத்து பார்த்து கொள்ளலாம். சுவாமியை வழிபட்டா நல்ல கதிக்கு எந்த குறையும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இனி ஏழாவது பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். ஆணும் பெண்ணும் என நிற்பரேனும் அரவு ஆரமா பூணுமயனும் புகலூர் தனக்கு ஓர் பொருள் ஆயினான் ஊனும் ஊராரிடு பிச்சை ஏற்று உண்டு உடை கோவணம் பேணுமேனும் பிரான் என்பரால் எம்பெருமானையே அப்படின்னு சொல்லியாச்சு. சுவாமிக்கு இடம் எது? புகலூர். அதை தமக்குரிய இடமாக கொண்ட இறைவர் ஆணும் பெண்ணுமான வடிவுடையவர் இல்லையா? அவர் எந்த வடிவுல வேணாலும் வரலாம், தடத்த நிலையில. அடுத்து வேற என்ன? அரவம் ஆரமா பூணுமேனும், அந்த உடம்பு பூரா பாம்புகளை அணிகலன்களாக பூண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஊரார் இடும் பிச்சையை ஏற்று உண்கின்றார். அது நமக்கு தெரியும், அவர் பிச்சாடனரா வர்றது நம்ம ஆன்மாவை சுத்தப்படுத்த இல்லையா? சரி, அடுத்தாற் போல அவரது ஆடை எதுன்னு பார்த்தா கோவணம் தான் ஆடை. வேதத்தையே கோவணமாக அணிந்திருந்தான்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்படி இருந்தாலும் அடியவர்கள்லாம் அவரைத்தான் பிரான் என்று சொல்லுவார்கள். அவரை தவிர வேற யாரையும் பிரான்னு சொல்ல முடியாது, அவர்தான் பிரான். அது நல்ல தெளிவா எடுத்து காட்டியிருக்கார். இனி எட்டாவது பாடல். உய்ய வேண்டில் எழுபோத நெஞ்சே உயர் இலங்கைக்கும் கைகள் ஒல்க கருவறை எடுத்தானை ஓர் விரலினால் செய்கை தோன்ற சிதைத்தருள வல்ல சிவன் மேய உம் பொய்கை சூழ்ந்த புகலூர் புகழ பொருளாகுமே அப்படின்னு சொல்றார். நீ உய்தி பெறணும்னா நெஞ்சே, அதாவது எழு போத அப்படின்னு வருது இல்லையா? எழு அப்படிங்கிறது எழுக, போத அப்படின்னா புகுத இல்லையா? நல்லா சீக்கிரம் புகுந்து என்ன செய்யணுமா? இந்த இலங்கை அரசனாகிய ராவணனை அவன் வந்து கைகளால் மலையை பெயர்க்க முற்பட்ட போது தன்னுடைய ஒரு கால் விரலால் அவனோட வன்மையை சிதைத்து அருளிய அந்த சிவபெருமான் இருக்கக்கூடிய அழகான பூ பொய்கை சூழ்ந்த புகலூரை புகழ்ந்து போற்று, அதுவே உனக்கு அடைதற்குரிய மெய்ப்பொருள் என்று சொல்லுகிறார். புகழ்ந்தால் மெய்ப்பொருள் கிட்டும். யாரை புகழ்ந்தால்? பெருமானை, சிவபெருமானை புகழ்ந்தார். அவருடைய பொருள் சேர் புகழ், அந்த திருமுறை நமக்கு எப்படி புகழணும் தெரியாதுங்கிறது தான் திருமுறைகள் பாடி தரப்பட்டிருக்கு ஞானிகளால. இதை பாடினாலே போதும் நமக்கு மெய்ப்பொருள் இல்லையா? பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, அவர் தான் தரணும் நமக்கு, வேற யாரும் தர முடியாது. பொன் வந்து பொய்ப்பொருள் தான், அதனாலதான் அதை சொல்லிட்டு அடுத்தால மெய்ப்பொருளும் தருவானை அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்னாரு அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, அதே மாதிரிதான் இங்கேயும் மெய்ப்பொருளை பத்தி சொல்லியிருக்கு. அதற்கு அடுத்தாற் போல ஒன்பதாவது பாடல்.
நேமியானும் முகம் நான்கு உடைய நெறி அண்ணலும் ஆமிது தகைந்து ஏத்த போய் ஆறழல் ஆகினான் சாமி தாதை சரணாகும் என்று தலை சாய்மினோ பூமியெல்லாம் புகழ் செல்வம் மல்கும் புகலூரையே அப்படிங்கிறது பாடல். நேமினா சக்கரம்னு தெரியும் நமக்கு. அதனால சக்கராயுதத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய திருமாலும் நான்முகனும் இதுவே ஏற்ற வழி அப்படின்னு அவங்களாவே அவங்களுக்குள்ள கூறுபடுத்தி கொண்டு பன்றியாகவும், அதாவது திருமால் பன்றியாகவும் பிரம்மன் அன்னமாகவும் வடிவு கொண்டு தேட பெருமான் அவர்களுக்கு காட்சி கொடுக்காமல் அழல் உருவாக நிமிர்ந்தார். அதை சொல்லிட்டு அப்படி அழல் உருவா இருக்கக்கூடிய பெருமான் அவர் சாமி தாதை அப்படிங்கிறது முருகப்பெருமானினுடைய தந்தையாகிய பெருமான் அவர் சரணாகும் என்று தலை சாயுமினே இல்லையா, இந்த புகழூர் பெருமான் தான் நாம் சரணடைவதற்கு உரியவர் என்று நீங்கள் தலை தாழ்த்தி வணங்குங்கள் என்று சொல்லுகிறார். தலையை நீ வணங்காய்ன்னு சொன்னால் அதை ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து அப்படி வணங்குனா உலகமெல்லாம் புகழும் செல்வமும் நலமும் நிறையும் என்று அழகா சொல்லியாச்சு. புகழ் இருக்கும், செல்வம் இருக்கும், நலம் இருக்கும், எல்லாமே இருக்கும் என்று காட்டியிருக்கிறார். சரி, ஆம் இது என்று தகைந்து அப்படின்னா மேலிடமாகும் கீழிடமாகும் இந்த நிலைன்னு அவங்களுக்குள்ளே பிரிச்சுக்கிட்டு தேடி அவங்களால அடைய முடியாத நிலையை சொல்லியிருக்கு. சாமிங்கிற சொல் முருகப்பெருமானை குறிக்கிறது. சரி, இனி 10வது பாடல். வேத்த மெய்யர் உருவத்துடை விட்டுழல்வார்களும் போர்த்த கூரை போதி நிழலாரும் புகலூர் தனுள் தீர்த்தமெல்லாம் சடைக்கறந்த தேவன் திறம் கருதுங்கால் ஓர்த்து மெய் என்று உணராது பாதம் தொழுது உய்மினே என்று சொல்லுகிறார். அதாவது வியர்வை தோன்றிய மெய் அப்படிங்கிறது உடம்பு, மெய் என்பதும் அந்த உடம்பை உடையவர்கள். அப்புறம் உருவத்து உடை விட்டு உழல்வார்கள் அப்படின்னா உடம்புல உடை இல்லாம தெரியக்கூடியவங்க. அப்புறம் ஆடையை போர்த்தி கொண்டு அரச மர நிழல்ல உறையக்கூடியவர்கள். அதான் போர்த்த கூரை, கூரைங்கிறது உடையத்தான் குறிக்கும். போதி மரம் அப்படிங்கிறது என்னது? அரச மரம். அதுல உறைவாரும். அதுக்கப்புறம் என்னது, அந்த சமணர்களும் பௌத்தர்களும் கூறக்கூடிய நெறிகளை எல்லாம் விட்டுட்டு தீர்த்தமெல்லாம் சடைக்கறந்த தேவன், அதாவது கங்கையை தலையில தாங்கினார்ல பெருமான், அவருடைய திருவடிகளை கருதி வழிபட வேண்டும். அப்ப அவரோட இயல்புகளை நாம என்ன செய்ய வேண்டாம், அதாவது தேவன் திறம் கருதுங்கால் ஓர்த்து மெய்யென்று உணராது இல்லையா? நீங்க ரொம்ப அதெல்லாம் ஆராய முற்படாதீர்கள். திருவடிய வணங்குங்க, உங்களுக்கு உய்வு கிடைக்கும். ஏதுக்களாலும் எடுத்த மொழிகளாலும் மிக்க சோதிக்க வேண்டாம், சுடர்விட்டுள்ளான் எங்கள் ஜோதின்னு மற்றொரு இடத்துல சொல்லியிருப்பார் இல்லையா? அதையும் நினைந்து கொள்ள வேண்டியதுதான். போதிங்கிறது அரச மரத்தை குறிக்கும், தீர்த்தம்ங்கிறது கங்கையை குறிக்கும், கூரைங்கிறது ஆடையை குறிக்கும். ஓர்ந்து அப்படிங்கிறது ஓர்த்துன்னு வருது இல்லையா, அது வந்து ஆராய்ந்து அப்படின்னு ஆராயத்தக்க விஷயமே கிடையாது. ஆராய்ச்சி எல்லாம் பண்ண வேண்டாம். சரி, இனி நிறைவு பாடல். உந்தியார்ந்த பெரியோர்கள் ஏத்தும் புகலூர் தனுள் வெந்த சாம்பல் பொடி பூச வல்ல விடை ஊர்தியை அந்தமில்லா அனல் ஆடலானை அணி ஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் பாடி ஆடக்கெடும் பாவமே அப்படின்னு சொல்றோம். அருந்தமிழ் மாலைகள் பாடி ஆடக்கெடும் அருவினையின் படிப்பர். மெஜாரிட்டி அவருடைய பதிகங்கள்ல பூரா பார்த்தா நம்ம வினை கெடும், பாவம் நீங்கும், இதுதான் சொல்லியிருப்பார். இது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இன்னைக்கு வந்து எந்த பரிகாரமும் வேண்டாம், ஆத்மார்த்தமா கையில திருமுறையை எடுத்து அந்த பதிகங்களை நம்ம படிச்சாலே போதும். எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்க வேண்டாம். மேலான ஒரு பலன், அதாவது வினை நீங்குது. வினை நீங்கினா பிறவி கிடையாது, பிறவி நீங்கியாச்சுன்னா முக்தி கிடைச்சிருது. சரி, இப்ப அது என்ன சொல்லியிருக்கலாம்னு பார்க்கலாம். முந்தினா அறிவு, அறிவு அறிவார்ந்த பெரியோர்கள் இல்லையா, அவங்கெல்லாம் வழிபடக்கூடிய புகலூர்ல நன்கு வெந்த அந்த திருநீற்றை பூச வல்லவர், விடை ஊர்தியில வரக்கூடியவர், அழிவில்லாத அனல்ல நின்றது, அந்தமில்லா அனல், அழிவே இல்லாத அனல்ல நின்று ஆடக்கூடியவரும் ஆகிய பெருமானை ஞான சம்பந்தன் சொன்ன இந்த தமிழ் மாலையை பாடி ஆடணும். பாடி ஆடி போற்ற பாவம் கெடும் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். அந்தம்னா முடிவுன்னு நமக்கு தெரியும். சுவாமிக்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது, தோற்றக்கேடுகள் இல்லாதவர் என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த பதிகத்தை பாடி நம்முடைய பாவம் எல்லாம் கெடும்படியாக வழிபாடு செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு, இதுகாரம் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா, சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.